சமீபத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை தொலைபேசியில் அழைத்து கால் பிடித்தார் என்ற செய்தி வெளிவந்தது. கால் பிடித்தார் என்று சொல்ல காரணம் ஷி ஜின்பிங்கை trump ஏன் அழைத்தார், அழைத்த பிறகு என்ன மாற்றம் நடந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த மாற்றத்திலிருந்து ஊகிக்க முடியும் கால் பிடிக்கவே அழைத்திருந்தார் என்று. சீனாவின் மீது trump வரி விதித்தார். வரி விதித்த நேரத்தில் சீனாவும் பதிலடியாக வரி விதித்தது. சிறிதளவுதான், ஆனால் மீண்டும் trump வரி விதித்தார். அப்படி ஒருவர் மீது ஒருவர் வரி விதிக்கும் போது சீனா ஒரு கடுமையான முடிவை எடுத்தது. ரேர் எர்த் மினரல்ஸ் இனி அமெரிக்காவிற்கு கொடுக்க மாட்டோம் என்ற முடிவாகும் அது. ரேர் எர்த் மினரல்ஸ் மிக முக்கியமானவையாகும். இன்றைய நிலையில் ஐபோன் தயாரிக்கவோ, எலக்ட்ரானிக் வாகனங்கள் தயாரிக்கவோ, ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் தயாரிக்கவோ, எஃப் தேர்ட்டி ஃபைவ் போன்ற விமானங்கள் தயாரிக்கவோ எதுவானாலும் இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் தேவைப்படுகிறது. இன்று உலகில் ரேர் எர்த் மினரல்ஸ் அதிகம் கையாள்வது சீனா தான். காரணம், பெரும்பாலான தொழிற்சாலைகள் சீனாவில் தான் வேலை செய்கின்றன. உற்பத்தி நடைபெறுவது சீனாவில் தான். அதனால் எங்கெல்லாம் அந்த பொருள் உள்ளதோ அங்கெல்லாம் சென்று ஒப்பந்தங்கள் செய்து அதை சீனா தான் வெட்டி எடுக்கிறது. சீனாவிலிருந்து america உட்பட உலகின் பல நாடுகளும் ரேர் எர்த் மினரல்ஸ் வாங்குகின்றன. அதை திடீரென இனி ஏற்றுமதி செய்ய மாட்டோம் என்று சீனா முடிவு செய்தால் அமெரிக்காவின் ஏர்கிராப்டுகளின் உற்பத்தி தடைபடும், ஏவுகணைகள் உற்பத்தி தடைபடும். இந்த சூழ்நிலையில் தான் trump தோல்வி அடைந்து விட்டார் என்று சொல்வது. அதாவது சீனாவின் இந்த முடிவை முன்கூட்டியே பார்க்காமல் தங்களுக்கு தேவையான மினரல்ஸை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும் விஷயத்திலும் trump நிர்வாகம் தோல்வியடைந்து விட்டது. தாவி தாவி பல முடிவுகளை எடுத்து இப்போது அதையெல்லாம் தானே விழுங்கி மானம் கெட்டு ஒரு ஓரத்தில் அமர்ந்திருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி. அதனால் தான் அவரை இப்போது இந்தியாவும் நம்ப முடியாத ஒரு நிலை உள்ளது. இதற்கிடையில் தான் எலான் மஸ்க் மற்றும் trump இடையே சண்டை வலுத்து வருகிறது. இப்போது அவர்கள் இருவருக்கும் இடையே சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. சேற்றை வாரி வீசும் விதத்திலான சண்டைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ட்ரோல் கூட்டம் நரேந்திர மோடியின் ஒரு ட்வீட் என்று சொல்லி போலியாக சில போஸ்டுகளை பகிர்ந்து வருகிறார்கள். அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே தலையிட்டு trump தான் சண்டை நிறுத்தத்திற்கு காரணம் என்று அவர்கள் போஸ்ட் செய்தார்களே, அதே போல எலான் மஸ்க் மற்றும் trump இடையே நடக்கும் இந்த சண்டையில் தலையிட்டு சண்டை நிறுத்தம் செய்ததாக நரேந்திர மோடி ஒரு ட்வீட் செய்தார் என்று சொல்லி ட்வீட்டுகள் மற்றும் ட்ரோல்கள் வருகின்றன. மிக தீவிரமாக ட்ரம்பையும் மஸ்கையும் கேலி செய்கிறார்கள் இந்தியர்கள். இந்தியர்கள் ட்ரம்பை பிரித்து மேய்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் trump எல்லா வகையிலும் எல்லா முடிவுகளில் இருந்தும் பின்வாங்க வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டார். உண்மையில் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறார் அமெரிக்க அதிபர் என்றுதான் சொல்ல வேண்டும். தமது நாட்டில் உள்ளவர்களிடமும் உலக நாடுகளிடையிலும் அவமானப்பட்டுக் கொண்டிருக்கிறார் டொனால்ட் trump. இங்கு ஒரு உண்மையை சொல்லத்தான் வேண்டும். அதாவது இந்தியாவுக்கு எதிராக யாரெல்லாம் விளையாடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது, ஒன்றன் பின் ஒன்றாக. அது டொனால்ட் trump ஆகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், சீனாவாகட்டும், வேறு எந்த நாடும் ஆகட்டும். கவனித்தால் புரியும், இந்தியாவுக்கு எதிராக நடப்பவர்கள் அல்லது நாடுகள் ஏதோ ஒரு வழியில் அவர்களுக்கு பிரச்சனைகள் கிடைத்து கொண்டிருக்கிறது.
அது எந்த வகையான ஒரு நிகழ்வு என்று தெரியவில்லை. அதில் மிக சமீபத்திய நிகழ்வுதான் trumb மற்றும் இலோன் மஸ்க் இடையேயான குழாயடி சண்டையை வெல்லும் விதத்திலான மோதல். அவர்கள் இருவரும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக விளையாட மிக அதிகம் முயற்சித்தார்கள். காரணம், மஸ்கின் டெஸ்லா நிறுவனம் இந்தியாவிற்கு வர வேண்டும், ஸ்டார்லிங்கை இந்தியாவிற்கு கொண்டு வர வேண்டும், இந்த ஏற்பாடுகள் எல்லாம் நல்ல சலுகையில் கிடைக்க வேண்டும், அதாவது வரியில் தள்ளுபடி வேண்டும், மார்க்கெட் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். தீய நோக்கங்களுடன் எல்லாமே தீய நோக்கமாகவே இருந்தது அவர்களின் செயல்பாடுகளுக்கு பின்னால். மற்ற நிறுவனங்களை எல்லாம் தகர்த்துவிட்டு டெஸ்லா நிறுவனம் இந்தியாவின் சந்தையை கைப்பற்ற வேண்டும், டாடா மூடப்பட வேண்டும், மஹிந்திரா மூடப்பட வேண்டும், பிறகு டெஸ்லா மட்டும் கொம்பனாக இருக்க வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக இருந்தது. அப்படி இந்தியாவின் பெரிய சந்தையை கனவு கண்டு கொண்டு மஸ்க் ட்ரம்பை வைத்து பல விளையாட்டுகள் விளையாடினார். இந்தியா வளைந்து கொடுக்கவில்லை ஒருபோதும். அதற்கு மேலும் இந்தியாவின் ஜியோ மற்றும் இந்திய சேவை வழங்குநர்களை எல்லாம் தகர்த்துவிட்டு ஸ்டார்லிங்கிற்கு இந்திய சந்தை முழுவதும் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு இருந்தது. அதற்கெல்லாம் அவரால் முடிந்த விளையாட்டுகளை எல்லாம் விளையாண்டு பார்த்தார் எலான் மஸ்க். ஆனால் இந்தியா இந்த நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு மட்டுமே அனுமதி கொடுத்துள்ளது. ஸ்டார்லிங்கிற்கு இப்போது அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு முன்பு இந்திய நிறுவனங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட பிறகுதான் ஸ்டார்லிங்கிற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு போட்டி நடந்தால் நடக்கட்டும், அது நல்லதுதான் என்று இந்திய அரசு நினைத்துள்ளது. ஆனால் இந்திய நிறுவனங்களை தகர்த்துவிட்டு நாட்டை முழுவதுமாக விழுங்க வேண்டும் என்ற ஆசைக்கு முடிவு கட்டிவிட்டது இந்தியா. அப்போது நிபந்தனைகளுக்கு உட்பட்டு டெஸ்லாவும் இந்தியாவிற்கு வரலாம், ஸ்டார்லிங்கும் இந்தியாவிற்கு வரலாம். அவ்வாறு ட்ரம்பும் மஸ்கும் பயங்கரமான முயற்சிகளை செய்தார்கள். இப்போது அவர்கள் இருவருமே தம்மில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் நிலைக்கு வந்துவிட்டார்கள். ட்ரம்பின் விஷயம் சொன்னால், trumb இந்தியாவையும் சீனாவையும் ஒரே தொழுவத்தில் கட்ட முயற்சித்தார். அதாவது, நாம் அமெரிக்காவுடன் நல்ல உறவில் இருக்கிறோம், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நல்ல முறையில் வர்த்தகம் நடக்கிறது, பரஸ்பர நன்மை கிடைக்கும் வகையில் பரஸ்பர மரியாதையுடன் இருக்கும் இரண்டு நாடுகள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இரண்டாவது பதவிக்காலத்தில் அதிகாரத்திற்கு வந்த பின்பு ட்ரம்பின் அகங்காரம் மிக உயர்ந்த நிலையில் இருந்தது. அகங்காரத்தின் உச்சத்தில் அமெரிக்காதான் உலகம், அமெரிக்கா இல்லை என்றால் உலகமே இல்லை என்ற ஒரு எண்ணம் இருந்தது அவரிடம். அங்கு இந்தியா நமது சொந்த நிலைநிற்பு மிக முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்பட்டது. நாம் வளர்ச்சியின் கட்டத்தில் இருக்கிறோம், நாம் ஈரான் போலவோ வடகொரியாவை போலவோ போய் அமெரிக்காவை எதிர்த்து பகைமையை உருவாக்க வேண்டிய அவசியமில்லை. சாணக்கியன் போன்ற பண்டிதர்களான நமது நாட்டின் வரலாற்று நபர்கள் எழுதி வைத்துள்ளார்கள் தேசிய தந்திரங்களை பற்றி தெளிவாகவே. அவர்கள் சொல்வதும் அதுதான். நமது எதிரியோ நட்போ நம்மை விட சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தால் அந்த நேரத்தில் தந்திரமாகத்தான் அவர்களை நாம் சமாளிக்க வேண்டும் என்று. இந்திய அரசு தந்திரமாகத்தான் அமெரிக்காவை சமாளித்தது. காரணம், நாம் அமெரிக்காவுடன் ஒரு பகைமையை உருவாக்க விரும்பவில்லை. நாம் விலகி நின்று விளையாட்டை வேடிக்கை பார்த்தால் போதும். காரணம், அமெரிக்காவுடன் சண்டைக்கு அங்கு சீனா தயாராக நிற்கிறது. அவர்கள் முதலில் சண்டை போட்டு முடிக்கட்டும் என்று இந்தியா ஒரு கொள்கையை உருவாக்கி கொண்டது. அதனால் தான் இந்தியாவின் மீது அவர்கள் வரி விதித்த போது இந்தியா பதிலடி கொடுக்கவில்லை, மௌனமாகவே இருந்தது. அவர்கள் என்ன செய்தாலும் செய்யட்டும் என்று நினைத்தது.
முதலில் அதிக வரி விதித்ததும் trump தான், பின்னர் அந்த வரியை குறைத்ததும் trump தான். நாம் எதற்கும் போகவில்லை. ஆனால் இதற்கிடையே சீனாவும் அமெரிக்காவும் ஒருவர் மீது ஒருவர் வரி விதித்து விளையாடினார்கள். trump பெரிய ஜாடை காட்டி நடந்தார். சீனா ரேர் எர்த் மினரல்ஸ் விநியோகத்தை நிறுத்திவிட்டது. அதோடு ட்ரம்பின் ஃபியூஸ் போய்விட்டது. ட்ரம்பின் முன்பு எந்த வழியும் வேறு இருந்திருக்கவில்லை. இனி ட்ரம்பிற்கு அவர்களது நாட்டிற்கு தேவையான ரேர் எர்த் மினரல்ஸை பாதுகாக்க வேண்டுமென்றால் பல வருடங்கள் ஆகும். காரணம், தற்போது சந்தையை கையாள்வது சீனா தான். எழுபது சதவிகிதம் ரேர் எர்த் மினரல்ஸ் சீனாவின் கையில் தான் உள்ளது. எனவே அதை சமாளிப்பது அமெரிக்காவிற்கு எளிதான விஷயம் அல்ல. அதனால் வளைந்து கொடுத்து விட்டார் டொனால்ட் trump. இப்போது சீனாவை அழைத்து காலில் விழுந்து விட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஷி ஜின்பிங்கின் அனைத்து கோரிக்கைகளையும் ஏற்காமல் ஒருபோதும் அவர்கள் மீண்டும் சப்ளை செய்ய மாட்டார்கள் என்பதில் சந்தேகமில்லை. சீனா பிடித்த பிடி கடுமையான பிடியாகிவிட்டது. அமெரிக்காவால் நழுவ முடியவில்லை. பலன் என்னவோ படுத்தே விட்டானையா என்ற அடிப்படையில் அமெரிக்க அதிபர் சீன அதிபரை அழைத்து பேச வேண்டியதாயிற்று. ராணுவ சக்தியில் சீனாவை விட அமெரிக்கா முன்னிலையில் இருக்கலாம். ஆனால் உலகளவிலான சந்தையின் விஷயத்தில் வரும்போது, வணிகத்தின் விஷயத்திற்கு வரும்போது, உற்பத்தியின் விஷயத்தில் வரும்போது ஒரு படி மேலேதான் சீனா இருக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது. அமெரிக்காவிற்கு இந்த நிலைமை வந்ததற்கு ட்ரம்பின் நிலைப்பாடுகள் தான் காரணமாகும். ஐரோப்பா அமெரிக்காவை பகைத்தது, இந்தியா அமெரிக்காவை பகைத்தது. பகைத்தன என்றால் இடைவெளியை கடைபிடிக்க தொடங்கிவிட்டன அந்த நாடுகள். பழைய முறையில் தலையிடுவதில்லை, ஆதரவு தருவதில்லை. கொள்கை அளவில் அமெரிக்கா தனிமைப்படுத்தப்பட்டது. ஒன்றாக இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எதிர்த்து நின்றார்கள். அந்த நேரத்தில் சீனா மேலேறி அழுத்தம் கொடுத்தது. அப்படி அல்லாமல் ஐரோப்பாவும் இந்தியாவும் அமெரிக்காவுடன் நெருக்கமாக நின்றிருந்தால் சீனா ஒருபோதும் நம்பிக்கையுடன் ரேர் எர்த் மினரல் சப்ளையை துண்டித்திருக்காது. காரணம், இந்தியா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, ஜப்பான், அமெரிக்கா ஒன்றாக சேர்ந்தால் சீனாவின் சந்தையை முழுவதுமாக முடக்கிவிட முடியும். நிச்சயமாக அது சாத்தியமாகும். சீனாவின் மீது பெரும் அழுத்தம் கொடுக்க முடியும். ஆனால் அந்த அனைத்து நாடுகளின் மீதும் வரிகளை விதித்தது அமெரிக்கா. அதனால் அனைவருக்குமே அமெரிக்காவின் மீது எரிச்சல் வந்தது. யாரும் ஆதரிக்க தயாராக இருந்திருக்கவில்லை. அந்த வாய்ப்பை பார்த்து சீனா முனைந்து செயல்பட்டது. இப்போது விதித்த வரிகளை அமெரிக்காவே திரும்ப எடுக்க வேண்டிய நிலை வந்தது. சீனாவின் முன்னால் மண்டியிட வேண்டிய நிலை வந்தது என்பதுதான் சரியாக இருக்கும். சீனாவின் முன்னால் அமெரிக்கா மண்டியிட்டதால் இந்தியாவுக்கு அவ்வளவு நன்மை என்று நாம் சொல்லவில்லை. ஆனால் ட்ரம்பின் அகந்தைக்கு ஒரு பதிலடி தேவைப்பட்டது. அது சீனாவின் மூலம் கிடைத்துவிட்டது. அவரை மண்டியிடச் செய்தும் விட்டது. இது பிரபஞ்சத்தின் விளையாட்டல்லாமல் வேறென்ன? இனி அமெரிக்காவிற்கு இந்தியாவின் முக்கியத்துவம் என்னவென்று புரிய வரும். விரைவில் அமெரிக்க அதிபர் trump அல்லது அமெரிக்க அரசு இந்தியாவிடம் நெருங்கி வருவதை பார்க்க முடியும். இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தம் நடக்கப் போவதை நாம் பார்ப்போம். காரணம், அமெரிக்காவின் நிலை தாழ்ந்து விட்டது என்பதைத்தான் இப்போது உலகம் காண்கிறது. சீனாவின் முன்னால் தற்காலிகமாக அவர்கள் சரணடைவதை தவிர வேறு வழியில்லை. எனவே இனி நல்ல உறவுகளை கட்டி எழுப்பினால் மட்டுமே முன்னேற முடியும் என்பதை ட்ரம்பின் ஆட்சி புரிந்து கொண்டது. தனியாக எதுவும் நடக்காதென்பது அவர்களுக்கு புரிந்துவிட்டது. அதனால் சிறிது நாட்கள் கடக்கும்போது trump ஆட்சி இந்தியாவை நெருங்க என்ன முயற்சிகள் எடுக்கிறது என்பது புரிய வரும். ஜெய்ஹிந்த்.